ஆதியில் சொன்னபடி பாதி ராஜ்யம் பங்காக தர வேண்டும் பாண்டவர்களுக்கு. அப்படி தராவிட்டால்
துரியோதன மகாராஜனே, குற்றமற்ற குருகுலத்தில் பிறந்த கோமானாகிய நீ ஆதியில் சொன்னபடி பாதி பூமியை பாண்டவர்களுக்கு தரத்தான் வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களும் குருகுலத்தில் பிறந்தவர்கள். உமக்குள்ள சொந்தம் அவர்களுக்கும் உண்டு. ஆகையினாலே அவர்களுக்கு சேர வேண்டிய பங்கை அன்புடன் கொடுத்து பண்புடன் வாழ வேண்டும். அப்படி நீ செய்தீரேயானால் சகல மன்னரும் உன்னை நாள்தோறும் புகழ்ந்து மகிழ்ந்து வாழ்த்துவார்கள். அப்படி செய்யாமல் மறுத்தீரேயானால் பழியும் பாவமும் ஒழியாமல் பலரும் பழிப்பதற்கு இடமுண்டாகும். இதனால் சந்திர குலத்தின் தர்மமும் கீர்த்தியும் கெட்டுவிடும்.
கலகத்திற்கு முனையாகிய கண்ணனே ஆதிநாளில் சொக்கட்டால் ஆடி தங்கள் உரிமைகளை இழந்து எங்களை புகழ்ந்து மகிழ்ந்து காட்டிற்கு போய்விட்ட புனிதராகிய ஐவர்களுக்கு என் இடத்தில் தோற்ற நாட்டையும் நகரத்தையும் உங்களுக்கு வாங்கி கொடுத்து ஒரு பாட்டை செய்து வைக்கிறேன் என்று சாட்டையெல்லாம் பம்பரமாட்ட தகுந்த நீ சொல்லிய தந்திர வார்த்தைகளை நம்பி உபலாயத்தில் வந்திருக்கும் அந்த வம்பர்களைப் போல் என்னையும் லேசாக நினைத்துக் கொண்டு உபாய பேச்சினால் ஏமாற்றலாம் என்று எண்ணி வந்திருக்கின்றேன். உன் தந்திரம் என்னிடத்தில் பலிக்காது. ஓ மாயனே, இன்னமும் அவர்கள் காடே கதியாய் திரிந்து காலம் கழிப்பதுதான் நல்லது. அதை விட்டு உமது வேட்டை கேட்டு பேராசை கொள்வது எவ்வளவு மடத்தனம். ஓ பேச்சு முனையுண்ட பெரும்பூச்சியே, சகல மன்னர்களும் பழிப்பார்கள் என்று எனக்கு ஒரு பூச்சி காட்ட வந்தாயா? இந்த பூச்சிக்கெல்லாம் நான் பயப்படுவேனானால் இன்னும் எத்தனை பூச்சிகள் புறப்படும்? புள்ளநரி விரட்டாக விரட்ட வந்த கோபாலா, என்னை நீ வெறுத்து கொண்டால்தான் என்ன? இவ்வுலகத்தில் உள்ள அரசர்கள் எல்லாரும் என்னை கடுத்து கொண்டால்தான் என்ன? எனக்கு பற்பல வாராக நினைத்தாதான் என்ன? எனக்கு பின்னால் போய் சிரித்தாதான் என்ன? சத்திய வசனம் தப்பினான் என்று சாற்றினால்தான் என்ன?
மாலை அணிந்த மார்பினராகிய வஞ்சக நெஞ்சுடைய பஞ்ச பாண்டவர்கள் ஆயுத பாணியராய் என்னிடம் எதிர்த்து யுத்தம் செய்தால்தான் என்ன? இன்னும் என்ன உபாயம் பண்ணினாலும் உன்னுடைய எண்ணமும் பாண்டவருடைய ஆசையும் இன்று மட்டுமல்ல என்றைக்குமே ஈடேறாது. இந்த குருபூமியிலே அவர்களுக்கு ஒரு ஈ இருக்கும் அளவிற்கு கூட இடம் கொடுக்க மாட்டேன். இவைகளுக்கெல்லாம் நான் ஒரு காலும் கலங்க மாட்டேன்.
திருதராட்டிர மகாராஜாவே, இந்த பூமிக்கு சுதந்திரமாகிய பெரிய அரசன் நீ. உமது பிள்ளையின் வார்த்தையும் என் வார்த்தையும் நன்றாக கேட்டீர் அல்லவா? ஐயா, சற்று ஆரம்பம் முதற்கொண்டே நினைத்து பாருங்கள். 105 பிள்ளைகளும் சிறு பிள்ளைகளாக மருவி விளையாடி வளர்ந்து வரும் காலத்தில் மந்திரபேத நினைப்பால் துரியோதனன் பீமசேனனுக்கு அன்னத்தில் விஷமிட்டான். பாம்புகளை கொண்டு கடுக்கச் செய்தான். கங்கையில் வசிநாட்டி வைத்தான். அத்தனைக்கும் அவன் மடியாததினால் ஐவர் என்னும் செடியை வேரோடு அழித்துவிட வேண்டும் என்று கருதி கண்ணில்லாத உன்னை கொண்டு பாண்டவர்களை காசிப்பட்டினம் போகும்படி செய்து அங்கு அரக்கு மெழுகு அழிஞ்சினால் மாளிகை கட்டி அதில் தாயையும் பிள்ளையும் நெருப்பிட்டு அழிக்க நினைத்தான். அதிலிருந்து ஐவரும் தப்பி பிழைத்து இடும்பாசூரனையும் பாகாசூரனையும் கொன்று வேத்திர கையத்தில் சென்று பிராமண ரூபத்துடன் நின்று பாஞ்சால தேசம் சென்று பாஞ்சாலியை மனம் புரிந்து கொண்டு உன் உதவியால் இந்திரபிரஸ்திலிருந்து அரசு புரிந்து ராஜசுயாக முடித்து ஜெயப்பேரி அடித்து உலகில் புகழ்பட வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பேற்பட்டவர்களை உமது மூத்த குமாரனாகிய அந்த துரியோதனன் மாயசூதினால் பாண்டவர்களை அஸ்தினாபுரத்துக்கு வரவழைத்து மாயசூதினால் மாநிலத்தை பிடுங்கிக் கொண்டு திரௌபதா தேவியின் துகிலை உரிந்து பாண்டவர்களை 13 வருட காட்டுக்கு அனுப்பிவிட்டு தன் பந்து மித்திரர்களுடன் சீரான குடையின் கீழ் பாராண்டு வந்தான். அதோடு மட்டும் இல்லாமல் அவர்களை கொல்ல எத்தனையோ சதிகளை செய்தான். அத்தனைக்கும் தப்பி வந்துவிட்ட அவர்களை இனி மட்டும் என்ன செய்துவிட முடியும்? நினைக்கும் கேடு தனக்குத்தானே என்பது போல தனக்குத்தானே அழிவு வந்துவிடும். ஐயா, தரப்பினரும் ஒன்றுபட்டு வாழ தாங்கள் தான் ஒரு உபாயம் சொல்ல வேண்டும்.
என் அருமை மருமகனே, நீ கூறுவதெல்லாம் உண்மை. நான் என்ன செய்வேன்? எரிவாறு கையில் கொடுத்த கல்லை போல் என் ராஜ்யத்தை மக்களிடத்தில் கொடுத்துவிட்டு நான் பரதவித்து பள்ளக்காட்டி கொண்டு இருக்கிறேன். என்னுடைய வசதியில் நாடு நகரம் இருக்குமே. என் தம்பி பிள்ளைகளுக்கு கொஞ்சமே வஞ்சனை செய்வேனா? கண்ணா, நன்றாக யோசித்துப்பார். காசில்லாதவன் வெறுங்கையுடன் முழம் போடுவது போல் எனக்கு ஐவரும் விசுவாசமும் நேசமும் இருக்க வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. அப்படி இருந்த போதிலும் என் பிள்ளைகள் என் வார்த்தையை எடுத்தறிந்து விடுகிறார்களே, நான் என்ன செய்வேன்? கண்ணா, நீதான் இரு தரப்பினருக்கும் எப்பவும் இல்லாமல் காப்பாற்ற வேண்டும்.
அட குழந்தாய், பரத குலத்தில் பிறந்த ராஜாதி ராஜனாகிய நீ பெரியோர் முதலிய பந்து மித்திரர்கள் பாவத்தை மூட்டை கட்டலாகாது. பிராணனை அலட்சியமாக எண்ணி யுத்தம் செய்ய நினைப்பது சத்துரிய தருமமான போதிலும் சத்துருக்கள் பேரில் அல்லாமல் சுற்றத்தார் பேரில் விரோதம் நடக்கக்கூடாது. தன்னுயிர் போல மண்ணுயிரை காத்து தருமத்தை நிலைநிறுத்த வேண்டும். பெருமையும் புகழும் பெற வேண்டிய காரியத்தை செய்வதை தவிர சிறுமையும் இழிவையும் தரக்கூடிய காரியத்தை எண்ணிக்கூட பார்க்கக்கூடாது. தாழ்ந்த பேர்களுடன் சிநேகமாகாது, நல்லவர்கள் நடுங்கு செய்கலாகாது, நாவினால் பதறி பேசலாகாது. இரக்கம், தயை, சாந்தம், பொறுமை இவைகள் இருக்க வேண்டும். இத்தன்மையாகிய பற்பல நீதிகளும் தருமங்களும் உன்னிடத்தில் குடிகொண்டிருக்க வேண்டும். துரியோதனா, நமது குல புத்திராகிய பாண்டவர்கள் அந்நியர் அல்ல. அவர்கள் உன்னிடத்திலே தோன்றி ராஜ்யம் கொடுத்து கீர்த்தியும் கௌரவத்தையும் பெற வேண்டும்.
மன்னவா, பாண்டவர் தூதுவராக வந்து இவ்விடத்தில் கூடி பேசுகின்ற இவரை யார் என்று எண்ணி பார்த்தீர்களா? இவர்தான் பரமபதநாதன். இவர்தான் சங்கு சக்கரதாரி என்னும் கோதண்டதாரி. இவர்தான் கோவார்த்தன கிரியை குடையாக தூக்கி ஆயர்களுடைய ஆபத்தை காத்த அரிபரந்தாமன். இப்படிப்பட்ட உங்கள் குலமாகிய திங்கள் குலம் செய்த தவத்தால் நாங்களெல்லாம் தரிசிக்க எழுந்தருளினார். இவர் வாக்கை தட்டாதீர்கள்.
நீங்கள் அளிக்க வேண்டிய கல்விகள் எல்லாம் இவ்வளவுதானோ? இல்லை, இன்னும் ஏதாகிலும் கொஞ்சம் இருக்கின்றதா? கபட நாடகம் உன்னுடைய கற்பனையினாலும் காந்தியினாலும் உன்னுடைய நஞ்சடைய வஞ்சம் நிறைந்த நெஞ்சத்தினாலும் இவ்விடத்தில் இருப்பவருடைய பட்டி சொல்லின் பலத்தினாலும் என்னை மயக்கி மறைத்து நாடு பெற்றுக் கொண்டு போக வல்லவாய் நாடி ஓடி வந்தாய். நாராயணனே, நீ நாடி ஓடி வந்ததற்கு நான் நாடு கொடுத்த வந்தார், நீயும் அதை வாங்கிய வந்தாய். ஐயோ பாவம், பாண்டவர்கள் நீ வரும் வழியை பார்த்துக் கொண்டிருப்பார்கள் அல்லவா? சபத்தரத்தின் நாளை ஓயப் போகிறதும் இல்லை, தம்பி தர்ப்பணம் செய்து தலைமுழுகப் போகிறதும் இல்லை, என்றும் தமிழனுக்கு பெண்பாய்க்கப் போகிறதும் இல்லை, தங்கச்சி கல்யாணம் முடிக்கப் போகிறதும் இல்லை என்று சொல்கின்ற வாக்கியங்களை கேட்டதில்லையோ? ஓ அண்ணா, உன் கபட நாடகம் இவர்களுக்கு தெரியாது, ஆனால் எனக்கு புரியும். நீ எல்லோரையும் மயக்குவாய், நான் உன்னையே மயக்குவேன். இந்த நந்தியாவட்டை மாலையன் அரவ கொடியோன் ராஜாதி ராஜ பிரதாப வீரன் கதி தலாதிபதியாகிய என்னை நீ நன்கு மதித்துப் பார். நான் ஆளப்போகிறது அந்நாடாகிய நின் நாடானாலும் ஐவர் வாழப்போகிறது என் நாடாகிய மண் நாடானாலும் அவர்களை வணங்கி பணிந்து கைகுவித்து வாழ அவர்களுக்கு நான் தானே அனுமத்தினை நாடும் கொடை. என் பிரான் இருக்கின்ற வரையிலும் அவர்களை உயிருடன் விட ஒன்றும் கொடை. இதுதான் என் கடைசி வார்த்தை. நாளை நடக்கின்ற அமர்க்களத்திலே அவர்களுடைய பெருமையும் பிரதாபமும் வீரமும் வீரமும் வெளிப்படத்தான் போகிறது. அதற்குள்ளாக நீங்களே கவலைப்படுகிறீர்கள். திங்களை தரித்த சங்கரன் வந்துரைத்த போதிலும் பாண்டவர்கள் மீண்டும் நாடு பெற்றதாய் படத்திலும் எழுத மாட்டேன். இல்லை என்று என் நாக்கினால் சொல்லிய வாக்கியத்தை மறைத்து மீண்டும் உண்டென்று ஒரு காலம் சொல்ல மாட்டேன். இது திடம் கொண்ட என் மன உறுதி.
துரியோதனா, நீதி, நேர்மை, தர்மம் இவைதான் என்றைக்கிருந்தாலும் வெல்லும். அநியாயம், அக்கிரமம், பொய், பித்தலாட்டம் இவை என்றைக்குமே வெல்லாது. வேண்டாம் பிடிவாதம். அவ்வளவு மட்டும் கொடுத்தால் போதும். சந்தோஷமாக பெற்றுச் செல்கிறேன்.
தர்மம் உள்ள பாண்டவர்கள் ஜெயித்தா அவர்களே ஆளட்டும். அதர்மம் உள்ள நான் ஜெயித்தால் நானே ஆள்கிறேன். இதை விட மறுமொழி வேறொன்றும் நான் போய்விடு இங்கிருந்து.
துரியோதனா, தயவு செய்து பாண்டவர்களுக்கு முன் பாத்தியமாகிய நாட்டை மாத்திரம் கொடு.
முடியாது,
துரியோதனா, தயவு செய்து கொடு.
அதுவும் முடியாது.
இல்லாவிட்டால் 5 வீடாகிலும் கொடு.
அரைக்கீரல் அகப்பட்டாலே போதாதா அண்ணா? நிலைக்கட்டு காடே கதியாய் திரிந்த ஐவர்களுக்கு இவ்விடத்திலே ஒரு வீடு கொடுத்தாலே போதும். கண்டோம் கண்டோம் என்று கண்களிலே ஒட்டிக்கொண்டு கொள்வார்களே.
துரியோதனா, இதுதான் உன் முடிவா?
கிருஷ்ணா, அரச தன்மையை அறிந்து கொள்வதற்கு உனக்கு அறிவு போல நீ என்ன செய்வாய் பாவம்? மாட்டுடன் பழகிய புத்திமான் மனிதருடன் பழகுவது கஷ்டம்தான். இன்னும் பழகிக்கொண்டு வாரும், இல்லாத ஓடும்.
துரியோதனா, இதுதான் உன் முடிவா? தன் பங்காளிகளுக்கு சேர வேண்டிய பங்கை தனது நினைத்து மனம் போனபடியெல்லாம் பேசுவதுதான் மன்னனுக்கு அழகா?
இந்த உலகத்தையே படைத்த ஸ்ரீமந்த வந்து இருவரத்தை மீட்டி நாடு கேட்க நீ பாண்டவர்களுக்கு பல்விளக்கமும் மண் தரமாட்டேன் என்று கூறுவது நியாயமல்ல. பின்னால் வருவதை முன்னால் யோசிக்க வேண்டும். முடிவாக சொல்கிறேன் என்று பிடிவாதமாக பேசுவது பேதமைத்தனம். உன்னால் முடிந்ததை கொடுத்து நல்லதை நாடு.
அண்ணா, இந்த கிருஷ்ணன் நம்மிடம் வந்திருக்கிறதையும் நமது பெரியோர்கள் வீணாக ஆகிறதையும் பார்த்தா வலுக்கட்டாயமாக உமது கையை பிடித்து கை மீது கையெடுத்து பாண்டவர்களை அழைத்து வந்து உமது காலில் விழ செய்து எல்லோரும் ஒரே முகமாய் இருந்து அவங்களை காப்பாற்ற என்று நான் நினைக்கின்றேன்.
எத்தனை தரம் சொன்னாலும் உலகாலும் அரசனுடைய அரச தன்மையை அறிந்து கொள்வது
மன்னனுக்கு அழகா?
பங்காளி எந்த வகையில் மாயவரே? குந்தி மந்தார தேவையானவர்கள் வாயு தேவேந்திரன் அசுவினி தேவர்கள் என்னும் 5 பேர்களிடம் சேர்ந்து 5 பிள்ளைகளை பெற்றார்கள். அந்த 5 பிள்ளைகளும் இப்போது தன் தாய் நடந்த முறையை தப்பாமல் திரௌபதி என்னும் ஒருத்தையை பாண்டவர்கள் ஒன்றாக வைத்துக் கொண்டு திரிகிறார்கள். அந்த மானங்கட்ட மடையர்களை எனக்கு அண்ணன் தம்பிகள் என்றும் என் சிறிய தகப்பன் புத்திரன் என்றும் எனது பங்குக்குரிய பாதிராஜ்யம் கொடு என்று நீ தூதனாக வந்திருக்கிறாய் இல்லையா? கிருஷ்ணா, சுத்த வீரன் ஒருவன் யுத்தம் பண்ணி வெற்றி பெற்று நாட்டை ஆள வேண்டும். அதை விட்டு பிச்சை கேட்டு பெறுவது வீரனுக்கு அழகல்ல.
அப்படியானால் நீ போருக்கு சம்மதிக்கிறாயா? நிச்சயம்.
சத்தியமாக.
ஆரம்பத்திலேயே நீ செய்த சத்தியம் தவறிவிட்டாயே. இப்பொழுது நீ என் கை மீது அடித்து சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் நம்புவேன்.
என்ன கூறினாய்? இடையர் குலத்தில் பிறந்து மாடுகள் மேய்த்த கை அடித்து சத்தியம் செய்வதா? மரக்கை மீது செங்கோல் விழித்து இந்த சகத்தை ஆளும் மன்னனின் மலர்க்கை அடிப்பதா? உயிரை கரும்பன நினைத்து கடலுக்குள் பதுங்கி வாழும் கடலே உயிரை துரும்பன மதிக்கும் சந்திரகோண தோன்றல் இந்த துரியன் சூறாவளிக்கு பயந்து வீரப்பை விட்டு விடுவான் என்பதை மட்டும் மறந்து விடாதே. துரியோதனாதியர் எனும் சிங்கங்கள் கட்டித்துக் கொண்டே இருக்கின்றவன் என்று சொல்லி குருச்சேத்திரம் என்னும் குவளையத்திற்கு அந்த ஐவர் என்னும் யானைகளை அழைத்தோடி வாரும், இல்லாத ஓடும்.
உன் தலைவிதிப்படியே நடக்கட்டும். நான் வருகிறேன்.
துரியோதனா, உத்தமர்களாகிய பாண்டவர்களை பல பேர் முன்னிலையில் இழிவாக பேசியதால் பெரிய பழி வந்து சேரும். அது மட்டுமல்ல, தூது வந்த மாயவரை யார் என்று அறியாமல் ஆச்சரியப்படுத்தியதால் பெரிய கேடு வந்து சேரும்.
என் அப்பாவின் தம்பியாகிய சித்தப்பா வீரரே, என்ன கூறினீர்? பாண்டவர்களை இழிவாக பேசியதால் எனக்கு பழி வந்து சேரும், அதனால் எனக்கு பெரிய கேடு வந்து நேரும். அப்படித்தானே? ஓ, நீயும் அந்த இனத்தை சார்ந்தவன் தானே, அதனால்தான் இப்படியெல்லாம் பேசுகிறாய். என் இடத்திற்கு தூதுவனாக வழிமறி வந்தவனை வழிமறித்து அழைத்துக் கொண்டு போய் விருந்து கொடுத்திருப்பாயா? உனக்கு நல்ல கொஞ்ச நேரம் நல்ல எண்ணம் இருந்தெல்லாம் பிடுங்கி பாண்டவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று வந்த வேஷதாரி என் வீட்டிற்கு வந்தால் அவ்விடத்திற்கு விடாமல் இவ்விடத்திற்கு வந்தது முறையல்ல என்று திருப்பி விடாமல் உண்ண உணவளித்து உடுக்க உடை கொடுத்து இருக்க இடம் கொடுத்து ஒரு உறங்கவும் ஒரு மஞ்சம் கொடுத்திருப்பாயா? பெரியோர்களே, என் தந்தையின் தம்பி என்பதற்காக இந்த மண்டலத்தால் மதிக்கத்தக்க ஒரு உதவியும் கொடுத்து பாதுகாத்து வந்த என்னை ஓ நன்றி கெட்ட விதுரனே, இந்த வஞ்சத்தை செய்ய உன் நெஞ்சத்தான் எப்படி இடம் கொடுத்தது இருந்து கொண்டு அந்நியரை வாழ்த்த உன் மனம் எப்படி இடம் கொடுத்தது? நீ ஒரு தாழ்ந்தவன் என்பதை இங்கு எல்லோருக்கும் நினைவுபடுத்தி விட்டாய் அல்லவா?
அடே துரியோதனா, இதோ இப்பொழுதை உன்னை கொன்று காவலர்களுக்கு இரையாக்கியிருப்பேன். என்ன செய்வது? தந்தையே மகனை கொன்றான் என்று தேவர முதல் யாரும் பேசுவார்கள். அடப்பாவி துரியோதனா, இத்தனை பேர் மத்தியிலே என்ன இழிவாக பேச உனக்கு எப்படியடா மனம் வந்தது? சாசினி மகனான நான் இனி உனக்கு உதவியாக உத்தம் பண்ண போவதில்லை. இது சத்தியம். இந்த வில் என் கையில் இருந்தால் உனக்கு உதவி செய்தாலும் செய்ய நேரிடும். ஆகையாலே இதோ சபையோர்களே, இந்த என் வாளால் வெட்டி எறிகிறேன்.
அப்பா துரியோதனா, விபரீத காலம் விளைவித்துக் கொண்டாய். சிறிய தந்தை என்று சிந்திக்காமல் தீய வார்த்தைகளை பேசி உனக்கு சகாயம் செய்கிறதில்லை என்று சத்தியத்தை வரை செய்து விட்டாய். நீ என்ன செய்ய போகிறாய்? ஆத்திரத்தால் இழந்து விட்டாயே, என்ன செய்வது?
ஐயா, வேறு வில்லாளிகள் இவ்விடத்தில் இல்லையா? பஞ்சாங்கம் போனால் வாழ்க்கைப்படும் பெண்ணுக்கு தீப்பொடிந்து விட்டால், இந்த விதுரன் வில்லை முறித்து விட்டால் மட்டும் என்ன, இந்த வில்லுக்கு அப்பனாகிய வில்லாளிகள் என்னிடத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?